குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் காலசக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 749. அழியாமல் உடலை காக்கும் நெறி. முடிந்தது அறியார் முயல்கின்ற மூர்க்கர் இடிஞ்சில் இருக்க விளக்கு எரிகொண்டு கடிந்து அனல் மூல கதுவ வல்லார்க்கு நடந்திடும் பாரினில் நன்னலும் ஆமே. நிமிர்ந்த ஆயிரம் இதழ் தாமரை என்ற அகலை கொண்டு ஒளியை பெற்று இருளை போக்கி சிந்தனையான தைலத்தை பார்த்து சுழுமுனையை தூண்டி ஒளி பெறும் திறமையை குருவிடம் பெற்ற முறையில் செய்ய வேண்டும். செய்தால் உடல் நீண்ட நாள் அழியாது நிற்கும். முடிந்தது அப்படின்னா மறைத்து வைக்கப்பட்டிருப்பது, இடிஞ்சில் அப்படின்னா அகல் விளக்கு, ஆயிரம் இதழ் தாமரையான சகஸ்ர தலம் அப்படின்னும் எடுத்துக்கலாம். உடலை நிலைத்திருக்க செய்யும் முறைகளை மறைத்து வைத்துள்ளமையை அறியாது முயல்பவர் மூர்க்கர் ஆவர். உடல் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புபவர் மூலாதாரத்தின் தீயை அடக்க வேண்டும். நிலை பெறாத உலகில் நிலைத்து நிற்கும் வழி அதுவே ஆகும். பாடல் 750. தந்திர சாதனம் ஒன்று. நன்னும் சிறுவிரல் நான் ஆக மூன்றுக்கும் பின்னிய மார்பு இடை பேராமல் ஒத்திடும் சென்னியில் மூன்றுக்கும் சேரவே நின்றிடும் உன்னி உணர்ந்திடும் ஓவியம் தானே. நன்னும் சிறுவிரல் அப்படின்னா பொருந்திய சிறுவிரல், நானாக அப்படின்னா கயிறாக, மூன்று அப்படின்னா சிறுவிரல் அணிவிரல் நடுவிரல். இது ஒரு முத்திரை. இதன் பெயர் சக்தி சாலனம். மந்திர வழியில் செல்லும் திறன் அற்றவர்க்கு தந்திர சாதனம் ஒன்று இங்க சொல்லப்பட்டிருக்குங்க. சிறு விரலை நானாக, அதாவது கயிறாக, ஒரு கையில் உள்ள மூன்று விரல்களுடன் மற்றொரு கையில் உள்ள மூன்று விரல்களையும் கண்கள் புருவங்களில் நெரித்து பிடித்தால் பிராணன் அபானன் என்பவை மார்பில் சமமாய் நிற்கும். அதனால் தலையில் தீ கதிரவன் திங்கள் என்னும் மூன்று மண்டலங்களும் ஒத்து நிலை பெறும். அவ்விடத்து காணும் ஒளியிலே ஓவியத்தை போல் அசையாது நில்லுங்கள். பாடல் 751. நல்லோர் பயன் பெறுமாறு ஓவியம் ஆன உணர்வை அறிமின்கள் பாவிகள் இத்தின் பயன் அறிவார் இல்லை. தீவினையாம் உடல் மண்டலம் மூன்றுக்கும் பூவில் இருந்திடும் புண்ணியத்தண்டே. அறிமின்கள் அப்படின்னா அறிந்து கொள்ளுங்கள். இத்தின் அப்படின்னா இதன், மண்டலம் மூன்று அப்படின்னா அக்னி திங்கள் கதிரவன் ஆகிய மூன்று மண்டலங்கள், தண்டு அப்படின்னா வீணா தண்டு, உயிர்ப்பு அடங்கி ஓவியமாய் நிற்கும் நிலையை அறிந்து கொள்ளுங்கள். பாவிகள் இதன் பயனை அறிய மாட்டார்கள்.
வினைக்கு காரணமான இந்த உடலில் மூன்று மண்டலங்களும் சுழுமுனை நாடியில் பொருந்தி சகஸ்ரதலத்தில் விளங்கிடும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 752வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.